மாண்பு உறுப்பினர் சிந்தனை செல்வன் மாண்பமை பேரவை தலைவர் அவர்களே உயர்ந்த ஜனநாயக மரபோடு எங்களை வழிநடைத்து வருகிற தங்களுக்கும் உடன்பிறப்பு என்கிற சொல்லின் உயிர் வடிவமாய் தமிழகத்தை கம்பீரமான சமூக நீதி பாதையிலே வழிநடத்தி செல்கிற மாண்பமை முதல்வர் அவர்களுக்கும் அவை நிறைந்த சான்றோ பெருமக்களுக்கும் எனது பணிவான வணக்கம் எனக்கு முன்னாலே உரையாற்றிய பல நண்பர்களும் சொன்னார்கள் நாற்பதுக்கு நாற்பதை வென்றிருக்கிறோம் என்று சொன்னார்கள் நானும் கூட சொன்னேன் இன்னா நாற்பது இனியவை நாற்பது என்பது கடந்த கால ஒரு முழக்கம் நின்றது நாற்பது வென்றது நாற்பது என்பது தற்கால தமிழர்களின் பெருமிதமாக இருக்கிறது என்று நானும் சொன்னேன் இதை ஒரு அரசியல் வெற்றியாக மாத்திரம் நான் பார்க்கவில்லை இதற்கு பின்னாலே ஏற்பட்டிருக்கிற சமூக நல்லிணக்கத்தை அதற்கு களம் அமைத்து கொடுத்திருக்கிற தமிழக அரசை அதற்கு பணி செய்திருக்கிற காவல்துறையை இந்த தருணத்தில் நான் நெஞ்சம் நிறைந்து வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் நாற்பது வென்றது என்பது ஒரு நல்ல செய்தி ஆனால் சிதம்பரத்திலே மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் நன் திருவா அவர்கள் வெற்றி பெற்றார்களே கடந்த முறை ஒரு மூவாயிரம் வாக்குகள் என்கிற அளவிலே நள்ளிரவு வரை தொடர்ந்த அந்த பிரச்சனை இந்த முறை ஒரு லட்சம் வாக்கள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெறுகிற ஒரு சாத்தியம் நிகழ்ந்திருக்கிறது சிதம்பரத்திலே நின்று அந்த தெல்லை திருநகரிலே நின்று மாண்பமை முதல்வர் அவர்கள் கர்ஜித்தார்கள் ஒரு சிறுத்தை வெற்றி பெற செய்ய இரண்டு சிங்கங்களை நான் அனுப்பியிருக்கிறேன் என்று மரியாதைக்குரிய வேளாண் துறை அமைச்சரவர்களையும் போக்குவரத்து துறை அமைச்சர்களையும் பார்த்து சொன்னார்கள் இங்கு எதற்காக இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால் கடந்த காலங்களில் அண்ணன் திருமாவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்காக வாக்கு கேட்டு போகிற போது பல கிராமங்களை தவிர்த்து விடுவார்கள் ஏதாவது ஒரு கலவரம் வரும் பிரச்சனை வரும் அங்கு போக வேணாம் என்று தவிர்த்து விடுவார்கள் ஆனால் அதை போலவே அந்த பயண திட்டத்தை என்ன நடத்திலே நான் காட்டிய போது தொடர் இந்த பகுதிக்கு எல்லாம் போக வேண்டாம் தவிர்த்து என்று சொன்னார் நான் உடனடியாக திமுக கூட்டணியுடைய தலைமையாக இருக்கிற திமுக ஒன்றிய செயலாளர் துறை தொலைபேசிகளை அழைத்து ஓப்பன் ஸ்பீக்கரில் போட்டு அவர்கிட்ட பேசுகிற போது எங்கள் ஊருக்கு அண்ணன் வரணும் அவரை ஏற்றுக்கொள்கிறோமோ இல்லையோ ஆனால் அவர் ஒரு தலைவர் என்பதை எங்கள் கிராமத்தில் இருக்கிற எல்லோரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் மாற்று கருத்துடையவர்கள் கூட திரும்ப எப்போ வருவார்னு கேட்குறாங்க அதனால கூட்டணி வலுவாக இருக்கிறது நம்மோடு இருக்கும் நமக்கு எதிராக இருக்கிறவர்கள் கூட அண்ணன் வந்துட்டு போட்டோன்னு சொல்றாங்க ஒரே ஒரு இடத்தில் கூட சிதம்பரத்தில் ஒரு இடத்தில் கூட ஒரு சின்ன சாதிய கலவரம் கூட இல்லை என்பதை ஒரு சமூக வளர்ச்சியாக நான் பார்க்கிறேன் ஒரு அரசியல் வெற்றி மாத்திரம் சாதிய மதவாத வன்முறை சக்திகளை தமிழக அரசு கட்டுப்படுத்தி இருக்கிறது என்பதுதான் இந்த நாற்பதுக்கும் நாற்பது குறிப்பாக இந்த விழுப்புரம் சிதம்பரம் தொகுதிகளிலே விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்திருக்கிற வெற்றியின் பின்னாலேயே இதை ஒரு அரசியல் வெற்றியாக மாத்திரமல்லாமல் சமூக வெற்றியாக பார்க்கிறேன் உடன்பிறப்பே என்கிற ஒற்றை சொல்லின் மூலமாக என்னை போன்றவர்களை இன்னும் இயக்கிக் கொண்டிருக்கிற மறைந்த முத்தமிழறிஞர் சமத்துவ பெரியார் கலைஞர் அவர்கள் கண்டிருக்கிற சமூக மாற்றத்தை உறுதிப்படுத்துகிற இந்த பயணத்தில் காவல்துறையின் பங்கு உளவுத்துறையின் துறையின் பங்கு வலுவாக இருந்தது என்பதை மனம் நிறைந்து இந்த தருணத்தில பாராட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன் மரியாதைக்குரிய மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே குற்றம் என்பதற்கான வரையறை கிரைம் கிரைம் என்று வருகிற ஒரு செயல் மாத்திரமே கிரைம் அல்ல இன்டென்ஷன் அந்த கிரைமுக்கு பின்னாடி ஒரு இன்டென்ஷன் இருக்கணும் அப்ப அந்த இன்டென்ஷன் என்பது என்னவாக இருக்க முடியும் பொருளாதார குற்றங்கள் பாலியல் குற்றங்கள் இப்படின்லாம் வருகிற போது இன்று தனிநபர் குற்றங்களை நம்ம தனியாக பிரித்துக் கொள்வோம் இன்னைக்கு இயக்கமாக அமைப்புகளாக அரசியல் இயக்கங்களாக அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக மதவாத சாதியவாத வன்முறையை தூண்டிவிடுகிற பெரும் மோசமான பாசிச போக்கு இந்தியாவிலே வளர்ந்திருக்கிறது அதுதான் இன்னைக்கு ஒரு இன்ஸ்டியூஷனல் கிரைமா ஒரு அமைப்பு சார்ந்த வடிவங்களுடைய கிரைமா மாறி உதாரணத்திற்கு மாண்புமை பேரவை தலைவர் அவர்களே மரியாதைக்குரிய மாண்பமே இந்து சமய அறநிலையத்துறை அவர்கள் பேசுகிற போது ஒரு கட்டத்தில் நமக்கே இவர் எங்கே போறாரு நம்ம கொண்டு போய் வேற இடத்துல கொண்டு போய் நிறுத்துறாரு என்கிற அளவிற்கு மிகுந்த ஆன்மீக உணர்வோடு ஒரு பேசக்கூடியவர் யாருமே அதை அதை வந்து கேள்வி எழுப்ப முடியாது கியூ பிரான்ச் கியூ பிரான்ச் என்பது ஒரு காலத்துல ஆயுத பாதையில் நம்பிக்கை வைத்திருந்த நக்சலைட்டுகள் மாவோயிஸ்டுகளை அடக்குவதற்காக வைத்திருந்த ஒரு அமைப்பாகலாம் ஆனா இன்னைக்கு அப்படிப்பட்ட அமைப்புகளே தங்களுடைய போக்கெல்லாம் கைவிட்டுட்டு இந்தியாவில் இனிமே இதுக்கான தேவையில்லைன்னு வந்துட்டாங்க இந்த மதவாத பாசிச நாட்டை காப்பாற்றுவதுதான் என்பதை பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அத்தகைய சக்திகளை எதிர்கொள்வதற்கு காவல்துறையில் சீர்திருத்தங்கள் உரிய அமைப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதைத்தான் நான் பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் காலையில விட நம்ம வந்து ஒரு தீர்மானத்தை வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்மானத்தை நம்ம வந்து கொண்டு வந்தோம் முதல்வர் அவர்கள் கொண்டு வந்தாங்க அதுல என்ன ரொம்ப அந்த தீர்மானத்தினுடைய நகல் ரொம்ப டீட்டெயிலா மேலோட்டமா பார்த்தா இந்த சட்டமன்றத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த மகத்தான வரலாற்று பாரம்பரியம் மிகுந்த ஜனநாயகத்தின் அடையாளமா இருக்கிற ஒரு சட்டமன்றத்துல தேர்ந்தெடுக்க இயற்றப்பட்ட ஒரு தீர்மானம் ஒரு முறைக்கு இரண்டாவது முறையாக நிறைவேற்றி அனுப்பப்பட்ட ஒரு தீர்மானத்துக்கு நாங்க இசைவு தர மாட்டோம் மறுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இது யாரு நீட்டுங்கிற பிரச்சனைக்குள்ளார காலையில எல்லாருமே விவாதிச்சுட்டாங்க

இந்த ஒரு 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 தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த மாமன்ற உறுப்பினர்கள் எனக்கு அருகிலே இருக்கிற மாண்பக உறுப்பினர்கள் உட்பட அவர்களுக்கும் உரிமை மறுக்கப்படுகிறது நீங்க ஒரு தீர்மானத்தை ஏற்றி அனுப்பினா அது வந்து அங்க செல்லாது ஆக நம்முடைய உரிமை ரத்து செய்யப்படுகிறது கேள்விக்குள்ளாகிறது அப்படின்னா வாக்காளனுடைய உரிமை கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது ஒட்டுமொத்த ஜனநாயகம் இங்கு கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிற சூழ்நிலையில நம்முடைய அணுகுமுறைகளில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதை மாத்திரம் சொல்லி ஒரு சில கோரிக்கைகளை மிக விரைவாக சொல்லி நான் முடி முடிவுகிறேன் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் ஏராளமா இந்த விஷயத்தை சொல்லிட்டாரு இந்திய தண்டனை சட்டம் என்பது பாரதிய நியாய சந்ஹிதா அப்படின்னும் குற்றவியல் நடைமுறை சட்டம் வந்து பாரதிய நாகரிக சுரக்ஷா சந்ஹிதா அப்படின்னும் இந்திய சாட்சிய சட்டம் பாரதிய சாட்சிய அநீதியாய சட்டம்னு வருது இது வெறும் மேலோட்டமாக பார்க்கிற போது வெறும் ஒரு சான்ஸ்கிரைசேஷன் மாத்திரம் இல்ல ஒருத்தவரை நீங்க அரெஸ்ட் பண்ணா இம்மிடியா எஃப்ஐஆர் போடணும் அது இன்னைக்கு இருக்கிற சட்டம் ஆனா எஃப்ஐஆர் போடாமலே பதினஞ்சு நாள் வச்சு விசாரிக்கலாம் இது உருவாகி இருக்கிற கொடூரமான மாற்றம் இன்னொன்னு கஸ்டடி எடுக்கணும் அரெஸ்ட் பண்ண உடனே நீங்க இருபத்தி நாலு மணி நேரத்தில் கோர்ட்ல கொண்டு போய் சப்மிட் பண்ணி இன்னைக்கு இருக்கிற சிஸ்டம் இன்னைக்கும் அது இது இந்த சட்டத்தில் இருக்கு ஆனா கஸ்டடி எடுக்கும் போது ஒரு நாள் ரெண்டு நாளைக்கே நீங்க நீதிமன்றத்தில் போய் கேட்கணும் ஒரு நாள் கொடுப்பாங்க ரெண்டு நாள் கொடுப்பாங்க அதிகபட்சம் ஒரு வாரத்துக்கு வரைக்கும் அனுமதி இல்லை ஆனால் கஸ்டடியில அறுபது நாட்களுக்கு மேல வைத்து விசாரிக்க முடியும் என்கிற நிலை உருவாகியிருக்கிறது உண்ணாவிரதம் இருந்தால் கூட அதை கைது செய்து விசாரிக்கக்கூடிய ஒரு மிக கொடூரமான அணுகுமுறை இந்த புதிய சட்டங்களில் வந்திருக்கிறது ஆகவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் இந்த சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என சட்டமன்றத்திலே இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய வகையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் இவைகளுக்கு பதிலாக இந்த மாதம் ஜூன் மாதம் இது ஒரு நான்கை ஆண்டுகளுக்கு முன்னாடி கடந்த ஆட்சி காலத்தில் நமக்கு ஒரு நினைவு வரும் தவிர்க்க முடியாதபடி சாத்தான்குளத்தில் ஜெயராஜும் எப்படி நடத்தப்பட்டாங்க ஆகவே இப்படிப்பட்ட சட்டங்களுக்கு மாறாக பிரிவென்ஷன் அப்படிங்கிறத நாம் கொண்டு வருவது நல்லது ஐநா சபை ஏற்கனவே எட்டுல இருபத்தி மூணுல தொடர்ந்து உலக நாடுகளுக்கு இதை வலியுறுத்திட்டு இருக்கு இந்தியாவும் ஒப்புதல் போட்டு கையெழுத்து போட்டு கொண்டு வரல அதே மாதிரி விட்னஸ் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றத்தால ஒரு ஸ்கீமா அறிவிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்த ஒரு தீர்ப்புல மகேந்திரா வெர்சஸ் ஒன்றிய அரசு நூத்தி ஐம்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த வழக்குல உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தது என்னன்னாக்கா விட்னஸ் புரொடெக்ஷனை ஒரு ஸ்கீமா நம்ம மெயின்டென் பண்ணனும் இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய வகையில அந்த விட்னஸ் புரொடெக்ஷன் ஸ்கீமுக்கு ஒரு சட்டத்தை தமிழக அரசு உருவாக்க வேண்டும் என்று நான் பணிவோடு ஓடு கொள்கிறேன் இந்த தருணத்திலே ஒன்று ரெண்டு கோரிக்கைகளை வேகமாக நான் வாசிக்கிறேன் காவலர்களின் பணியிடங்களில் எண்ணிக்கை பெருகி வருகிறது பணியிடங்களை நிரப்புங்கள் என்பது மாத்திரம் எனது கோரிக்கை இல்ல இந்த கடந்த காலத்துல அந்த வேகன்சி போஸ்டிங் வந்து வரையறுக்கப்பட்டிருக்கிறது மாறி வந்திருக்கிற ஏறி வந்திருக்கிற மக்கள் தொகைக்கு ஏற்ப அந்த பணியிடங்களை மறுமுறையை செய்து அதற்குப்ப காவலர்களின் எண்ணிக்கை உயர்த்த வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் ஆகவே காவல் பணியில் இருக்கிற அனைவருக்கும் பெட்ரோல் அலவன்ஸ் தர வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் காவல்துறையில் அனைத்து பணியாளர்களும் விபத்துக்கு போது அவங்களுக்கு கிடைக்கிற இன்சூரன்ஸ் க்ளைமர் பல இடர்பாடுகள் இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள் ஆகவே அதை சரி செய்து தர வேண்டும் காவல்துறையினர் பயன்படுத்துகிற வாகனங்கள் அதிநவீனமாக இருக்கும் அல்லது நவீனமான வண்டி வந்தால் அது ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து காவல்துறைக்கு போய் சேர்ந்தனும் அதே போல அனைத்து நிலை காவல் பணியாளர்களுக்கும் அரசு பேருந்துகள்ல எல்லா இடங்களுக்கும் கட்டணம் இல்லாமல் பாஸ்போர்ட் இதெல்லாம் எங்க வேணாலும் போகக்கூடிய ஒரு நடைமுறை என்பது உருவாக்கப்பட வேண்டும் தேர்தலை இந்த ஆர்டர்லி சிஸ்டத்தை வந்து நாம தொடர்ந்து விவாதிச்சு தரோம் தமிழ் இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய வகையில மாண்பமே முதல்வர் அந்த ஆர்டர்லி சிஸ்டத்தை நீக்குவதற்கு முன்வர வேண்டும் உயரதிகாரோடைய வீட்டுல வீட்டு காவல் வேலை செய்யறது பணி வெடி செய் இதுக்கு வேற காவல்துறை சாராது மற்றவங்களை ரிக்ரூட் பண்ணலாம் சைபர் கிரைம் கூட நான் என்ன வரேன்னா சைபர் கிரைம்னா நீங்க போலீஸ் பேரன் தான் ரிக்ரூட் பண்ணணும் இல்ல இன்னைக்கு நிறைய கிராஜுவேட்ஸ் படிச்சிட்டு இருக்கிறாங்க நீங்க வந்து அவங்க எல்லாமே ட்ரைண்ட்டாக இருக்கணும் நினைச்சு இந்த எப்பயுமே செல்போன்லயே இருக்கிற ஆட்கள் ரொம்ப பிசிக்கலா ஃபிட்னஸாக இருப்பாங்க தேவையில்ல அவர் ரொம்ப சாதாரணமாக இருப்பா ஆனால் வந்து செல்போனில் ரொம்ப பாண்டியத்தை பெற்றவராக இருப்பான் இப்போ சைபர் கிரைமில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் பர்சன்ஸ் வந்து நம்ம ரெக்ரூட் பண்ணி அதை நம்ம வந்து செய்ய முடியும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் மாண்பமை பேரவைத் தலைவர் அவர்களே திருப்பூர் மாவட்டத்தில் முதல்வர் வந்து முதல்வருடைய கருணை பரப்பிற்கு நான் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தேன் இந்த மாதிரி முப்பது வருஷமா ஏங்காம இருக்கிற அந்த அந்த தொழிற்பேட்டையை வந்து சரி செஞ்சு கொடுக்கணும் உடனடியாக கேட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஐம்பது ஐம்பது கோடி ரூபாயை மாண்பமை அவர்கள் நமக்கு தந்தாங்க அதுல ஏக்கருக்கு எழுபதாயிரம் சொல்லிட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல நாற்பத்தி ஏழு புள்ளி நிலத்திற்கு நாம பணம் கொடுத்துட்டோம் அதை கொடுத்துருச்சு ஆனா இன்று வரை அந்த நிலம் வந்து மாறாதால முதல்வர் முதல்வரவர்கள் ஐம்பது கோடி கொடுத்தும் கூட அதை வந்து நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்கிறது என்பதை சொல்லி பேரவைத் தலைவர் அவர்களே அவர் கோரிய இந்த பின்னலாடை நிறுவனம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இந்து சமய அலத்துறையும் கேட்டு இந்து சமய அலத்துறைக்கு முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் அன்றைக்கு தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வழங்கியதோடு அந்த பிரச்சனையை மேற்கொண்டு கடந்த ஆட்சி காலத்திலும் அந்த ஆட்சி காலத்திலும் அந்த நிலத்தை எடுக்கவில்லை தற்போது இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் கடந்த இருபத்தி ஆறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று டிஆர்ஓவை நில அளவை அனுப்பி அந்த இடத்தினுடைய முழு விவரங்களையும் சேகரித்து வந்தோம் அதில் என்னவென்றால் நாற்பத்தி ஏழு ஏக்கரில் ஒரு ஒன்னேகால் ஏக்கர் முனுசாமி என்ற ஒரு தனிநபர் தனக்கு சொந்தம் என்று நீதிமன்றத்திலே வழக்கை தொடர்ந்து தற்போது அவருக்கு சாதகமாக தீர்ப்பை பெற்றிருக்கின்றார் அதை உழையா மாண்பு முதல்வர் கவனத்திற்கு சென்றவுடன் அவர் அரசு வழக்கறிஞரை சந்தித்து மேல்முறையீடு செய்ய சொல்லி மேல்முறையீடும் செய்திருக்கின்றோம் கூடிய விரைவில் இந்து சமய துறை அந்த இடத்தை தாக்கோ நிறுவனத்திற்கு வழங்குவதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளும் இந்த ஆட்சியில் மேற்கொள்ளப்படும் நீங்கள் குறிப்பிட்ட அந்த காடேஸ்வரர் என்பவர் ஒரு தீய சக்தி அந்த தீய சக்தி திராவிட மன்வாசம் கொண்ட இந்த தமிழ்நாட்டில் மாண்முகம் முதலமைச்சர் இருக்கின்ற வரை இந்த சக்திகள் எந்த காலத்திலும் தலை தூக்காது என்ற உறுதியை தெரிவித்து பேரவை உறுப்பினருக்கு நிச்சயமாக அந்த திருப்பூர் பின்னல் தொழிற்சாலை உண்டான இடம் தாக்கோ இடம் வெறு விடைவில் சட்டப்படி ஒப்படைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு வரலாற்றின் நெருக்கடி குறித்து ஒரே ஒரு கோரிக்கையை கூடுதலாக உங்கள் அனுமதியோடு நான் சொல்ல விரும்புகிறேன் நம்முடைய தீயணைப்பு துறையிலிருந்து சில அதிகாரிகள் வந்து பார்த்தாங்க எஸ்சி எஸ்டி ல ப்ரமோஷன்ல அவர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கை ஆகவே பதவி உயர்வில் எஸ் சி எஸ்டி மக்களுக்கான பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை பாதுகாக்கக்கூடிய வகையில் ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்கி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் ஆனால் அதுல வந்து அந்த தலைவர் பதவி வந்து ஓய்வு பெற்ற நீதிபதியாக தான் இருக்கணும்னு ஒரு கடுமையான நெருக்கடி இருக்கு நேஷனல் கமிஷனுக்கே அப்படிப்பட்ட இதில் அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணால் ஓய்வு பெற்ற நீதிபதி அல்லது நீதித்துறையில் பாண்டியத்தை பெற்றவர்கள் என்கிற அளவில் அது வந்து சொல்லப்பட்டால் ஒன்று சிதம்பரத்துல அந்த தீட்சிதர்கள் வந்து சிற்றம்பரம் மேடையில தேவாரம் பாடி வழிபடுவதுல வழக்குகள் பதிவாக பதிவாயிருக்கு எங்களால பாட முடியல தமிழ தேவாரம் பாட முடியல ஆறு கால பூஜையிலையும் தமிழ தேவாரம் பாடக்கூடிய வகையில காவல்துறை உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் அதற்கு போல் ஓதுவார்களை தமிழக அரசு நியமனம் செய்ய வேண்டும் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய தாங்கள் படித்த பள்ளியில ஏதாவது ஒரு நலத்திட்டத்தை செய்யக்கூடிய வகையில கூடுதலாக ஒரு இருபத்தஞ்சு லட்சத்தை அதுக்காக மட்டும் ஸ்பெசிபிக்கா கொடுத்து அதுல தொகுதிக்குள்ளர மட்டும் இல்லாம ஒரு பள்ளிக்கூடத்துல செய்கிற வகையில செய்து தர மாண்பு பேரவைத் தலைவர்களே தமிழகத்தை ஒரு சமூக நீதி கண்ணோட்டத்திலே பாதுகாத்து கொண்டிருக்கிற தமிழகத்தின் இமயமாக விளங்கி கொண்டிருக்கிற மாண்புமிகு பேரவை மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எனது சார்பிலே எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் என்ன திருமாவர்களின் சார்பிலே வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்